அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல பல. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மதுரை மாவட்ட மையம்.
அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல பல. 80 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு, அதாவது 80 வயது முடித்த முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளுக்கு மாநில மையம் வந்து அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சிருந்தாங்க. அதன் பேரில் பரிசு பொருள்கள் அவங்களுக்கு என்ன மொமெண்டோஸ் கொடுக்குறது, பரிசு பொருள்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்ன அந்த 80 வயது நிறைவு பெற்ற முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளுக்கு அவர்களை கௌரவிக்கும் விதத்திலே ஏதோ ஒரு பரிசு பொருள் கொடுக்கறதாக திருச்சியிலிருந்து அது வந்து சேரும் என்று மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு வாரத்துக்கு முந்தைய செய்தி அனுப்பிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் 2 நாள் கழித்து திருச்சியிலிருந்து மதுரைக்கு KPN parcel service மூலமாக அங்கேயே புக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வந்துச்சுங்க. இன்றைய நாள் வந்து 5/2/2025 புதன்கிழமை. இன்று காலையில் நம்ம மதுரை மாநகரிலே பணிபுரியும் ஹைவேஸ் துறையை சார்ந்த திரு பரமசிவம் ஐயா அவர்களை அனுப்பி இந்த பார்சல் வந்திருக்கான்னு பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சென்று வந்தார். வில்லாபுரத்தில் இருக்க மதுரையில் அந்த KPN parcel service. அங்கே போன உடனே ஐயா வந்திருக்கு, உங்களுக்கு திருச்சியிலேருந்து வந்திருக்குங்க பார்சல் அப்படின்னு சொல்லி அவர் அதை எடுத்துக்கொண்டு வந்து இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள ஓய்வு பெற்றோர் சங்கத்திலே வைத்து விட்டார். உள்ள கண்டென்ட் என்ன இருக்குது, அவங்க என்ன கௌரவிப்பதற்காக அனுப்பியிருக்காங்க மாநில மையத்திலிருந்துங்கிறது தெரியாதுங்க. ஆனால் மாநில மையத்தால் கௌரவிக்கப்பட வேண்டிய அந்த பட்டியலெலாம் ஏற்கனவே கேட்டு 1க்கு 2 தடவை சரி பார்த்து அதுக்கப்புறமும் விடுதலோ இல்லை கழிக்க வேண்டியதோ எல்லாம் வாங்கி ஃபைனல் பண்ணி அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. அந்தபடிக்கு மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே மதுரை மாநகரிலே மாநகர் கிளையின் தலைவர் திரு பி. நடராஜன் அவர்கள் தற்போதைய தலைவராக இருப்பவர் பரிசு பெறுகிறார். அதற்கடுத்தால் தற்போதைய துணைத் தலைவர் அவர்கள் திரு க. மகாலிங்கம் அவர்கள், அவரும் 80 வயதுக்கு மேற்பட்டு நிர்வாகியாக இருக்கிறார். அவரும் இந்த பரிசை அடைவதற்கு இருக்கிறார். திருமங்கலத்தை பொறுத்தமட்டில் ஆர்.ஏ. ஐயனன் முன்னாள் தலைவராக இருந்தவராம். அதேபோல் என். நடராஜன் முன்னாள் செயலாளராக இருந்தவராம். அவர்கள் இருவரும் திருமங்கலம் ஆதார கிளையை பொறுத்தமட்டில் 2 பேர், மதுரை மாநகரை பொறுத்தமட்டில் 2 பேர், திருமங்கலத்தை பொறுத்தமட்டில் 2 பேரும் ஏற்கனவே வேலை பார்த்தவங்க, பணியில் இருந்தவங்க, இந்த பணியை பார்த்தவங்க. மதுரை மாநகரை பொறுத்தமட்டில் பி. நடராஜன் அவர்களும் மகாலிங்கம் அவர்களும் இன்றைய தேதியிலும் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற்று ஆதார கிளையின் தலைவராகவும் தற்போதைய துணைத் தலைவராகவும் மகாலிங்கம் துணைத் தலைவராக இருக்கார். நடராஜன் அவர்கள் தற்போதைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அடுத்தபடியாக சமயநல்லூரை பொறுத்தமட்டில் திரு கே.எஸ். கந்தசாமி அவர்கள் ஏற்கனவே செயலாளராக இருந்தார். அப்புறம் அந்த எலெக்ஷன் வந்தப்போ வேறு தலைவருக்கு யாரும் போட்டி போடலை அப்படிங்கிற போது அவரே தற்போதைய தலைவருக்கு நானே விண்ணப்பித்துக் கொள்கிறேன் ஐயா, வேட்புமனு தாக்கல் செய்கிறேன் என்று சமயநல்லூர் திரு கே.எஸ். கந்தசாமி அவர்கள், ரிட்டையர்ட் டெப்டி கலெக்டர் அவர்கள் தற்போதைய தலைவர். அவர்கள் 80 வயது நிறைவு பெற்றவர்கள். அவர்களும் இதில் தகுதி பெறுகிறார்.
கடைசியாக வாடிப்பட்டியை பொறுத்தமட்டில் திரு ஆர். குருசாமி அவர்கள் முன்னாள் தலைவர் அவர்கள் கடந்த 7/1/2025 அன்று இயற்கை எய்திவிட்டார். அவருக்கும் பரிசு வந்திருக்கிறது, மெமண்டா. அதே போல் என்ஆர் வசந்தராஜ் முன்னாள் தலைவராக இருந்தவர், டி தியாகராஜன் முன்னாள் தலைவராக இருந்தவர், தற்போதைய செயலாளராக இருக்கும் திரு கே வீராசாமி அவர்கள், தற்போதைய துணைத் தலைவராக இருக்கும் எர்ரம்பட்டியை சேர்ந்த ஏ ராமன். ஆக வாடிப்பட்டியை பொறுத்தமட்டில் 5 பேருக்கு நினைவு பரிசு வந்திருக்கு. அதில் ஆர். குருசாமி அவர்கள் முன்னாள் ஆதார கிளையின் தலைவர் அவர்கள் 7/1/2025 அன்று இயற்கை எய்திவிட்டார். அவர்கள் தவிர 4 பேருக்கு சேர்த்து ஆக மொத்தம் 5 பரிசுகள் வந்திருக்கின்றது. உள்ள பார்சல் நான் பிரித்து பார்க்கல. அது அலுவலகத்துக்கு ROA அலுவலகத்திற்கு கொண்டு வந்து திரு பரமசிவம் அவர்கள் சேர்த்து விட்டார். எதேச்சையா நாளைக்கு வியாழக்கிழமை, அதாவது 6ஆம் தேதி 6/2/2025 அன்று இந்த மாவட்ட மையத்திலே ஏலச்சீட்டு நடத்துவது சம்பந்தமாக நடத்தலாமா நடத்த வேண்டாமா, சாதக பாதகங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு டிஸ்கஷன் போட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் 35-40 பேர்களுக்கு மாநகர் கிளையின் ஆதார கிளையின் இசி மெம்பர்கள் அனைவருக்கும் ஒரு மாவட்ட மையத்தில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமாக ஒரு கடந்த 23/1/2025 அன்றே தபால் மூலமாக தகவல் தெரிவித்து விட்டோம். அதாவது 6/2/2025 அன்று மாவட்ட மையத்திலே கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள ROA சங்கத்தில் ஏலச்சீட்டு நடத்துவது தொடர்பாக என்கிட்ட வர வர வருபவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே ஆகிக்கொண்டே போகின்றது. நமது ROA சங்கத்துக்கு வரக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை குறைவாகவே ஆகிக்கொண்டு போகின்றது. அது குறிப்பல்ல, இருந்தாலும் இந்த மாதிரி ஏலச்சீட்டெலாம் நடத்தினோம்னா நம்ம சங்கத்தின் அங்கத்தினர்கள் வரப்போக இருப்பாங்க, கூட்ட நாட்டமாக இருக்கும். அன்றைய அப்டேட்டின் செய்திகள் என்ன என்பதை ஓய்வு பெற்றவர்கள் மாநில சங்கத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை அவர்களுக்கு தெரிவிக்கலாம் என்பதுதான் நோக்கம். அந்த வகையிலே 6/2/2025 நாள் வியாழக்கிழமை என்று காலை 10:30 மணி அளவில் எதேச்சியாக ஒரு செயற்குழு கூட்டம் மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் அதற்கு வரக்கூடிய நபர்களுக்கு மத்தியிலே இந்த இப்போ வாசித்த இந்த 10 பேர்களுக்கு அதில் ஒருவர் நீங்களாக, அதாவது திரு ஆர். குருசாமி அவர்கள் வாடிப்பட்டி ஆதார் கிளையின் தலைவர், அவருக்கு பதிலாக யாராவது வாங்கிட்டு போகலாம், அவங்க வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆக அந்த வகையிலே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த 10 பேர் இந்த 80 வயதுக்கு மேற்பட்டு முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளாக இருக்கிறவர்கள் நினைவு பரிசு வழங்க பெற இருக்கின்றார்கள் 6/2/2025 நாளன்று. இதனை மாநிலத்திலிருந்து மாநில தலைவர் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் அவர்கள், மாநில பொருளாளர் அவர்கள் அனைவரும் சேர்ந்து தான் இந்த நினைவு பரிசினை அனுப்பி இருக்கின்றார்கள். அது எப்படியாவது வரக்கூடிய 8/2/2025 அன்று திருச்சியிலே மாநில மையம் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் போட்டிருக்கு, மாநில அளவிலே ஆனது. அது 8/2/2025 அன்று நடைபெற உள்ளது. அதுக்கு முன்னக்கூடி நமக்கு அவங்க எல்லாம் நினைவு பரிசெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. ஸோ நாளை வந்து 6/2/2025 அன்று இந்த எதேச்சியாக அந்த ஏலச்சீட்டு நடைபெற கூட்டம் இல்லையானாலும் வியாழக்கிழமை என்று நம்ம சங்கத்தின் அங்கத்தினர்கள் எல்லாம் கூடுவார்கள். மாவட்ட மையத்திலே மாநில கிளையிலெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நடுவிலே இந்த நினைவு பரிசு வழங்கல் திருவிழாவாக நடைபெற இருக்கிறது என்பதை சொல்லி அனைவரும் வந்து இந்த விழாவில் பங்கேற்று பரிசு பெறுபவர்களை வந்து வாழ்த்தியும் இந்த ஏலச்சீட்டு நடத்துவதில் கலந்து கொண்டும் தங்கள் தங்கள் ஆலோசனைகளை எப்படி அதை செயல்படுத்துறது அப்படிங்கிற பற்றிய ஆலோசனைகளை தெரிவிக்கும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் அன்புடன் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிக்கிறார். நன்றி, வணக்கம்.